நீங்கள் தமிழ் ஆட்டோ ஓட்டுநர்கள் மீட்டர் கட்டணத்தை உயர்த்தக் கோரியும் கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் ராபிடோ நம்ம யாத்திரை நிறுவனங்களைப் போன்று ஓலா ஊபர் நிறுவனங்கள் கமிஷன் பெற வலியுறுத்தியும் போராட்டம் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு குழுவாக செய்தியாளர்களை சந்தித்தனர் அப்போது இது தொடர்பாக தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கரின் கூட்டமைப்பு தலைவர் ஜாகிர் உசைன் கூறுகையில் தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் சார்பாக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்தே நாங்கள் வந்து அரசுக்கு ஆட்டோ கால் டாக்ஸி மற்றும் ஓட்டுநர்களினுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம் ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு அந்த ஒரு கோரிக்கைகளுக்கு எதற்கும் இது வரைக்கும் செவி இல்லை பல்வேறு போக்குவரத்துறை ஆணையர்கள் இருந்தாங்க பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை நடத்தி மனுக்களை கொடுத்துருக்குறோம் அந்த மனுக்களை கொடுத்தும் கூட பல்வேறு வலிமையான போராட்டங்களை நடத்தி கூட அரசு வந்து அன்றைக்கு அந்த போராட்டத்தை எப்படி கலைக்கலாம் இவங்களை எப்படி சமாதானப்படுத்தணும் அப்படின்ற செயல்பாடுகளில் தான் இப்போ இருக்கக்கூடிய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு உண்மையிலே அதில் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் ஏன்னா இன்றைக்கு விடியல் ஆட்சி யாராலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்களே பேசுறாங்க இன்றைக்கு ஓட்டுநர் தொழிலாளர்கள் மனக்குமுறல்களோடு பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறோம் அதில் மிக முக்கியமானதாக பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமாக பன்னெண்டு ஆண்டுகள ஆட்டோமீட்டர் கட்டணத்தை உயர்த்தலை அதனால் பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் வாழ்வாதாரம் பாதிக்குது பல்வேறு ஆட்டோ ஓட்டுநர்கள் கந்து வட்டியினுடைய கொடுமைகளில் மாட்டிக்கிட்டு சிக்கிறாங்க இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆட்டோ நீங்கள் கை போட்டு டெய்லி தண்டல் வாங்கியிருக்கீங்களா மாதம் வட்டிக்கு வாங்கியிருக்கீங்களான்னா ஆமான்னு சொல்லுவாங்க ஒம்பது பேர் ஆமான்னு சொல்லுவாங்க கந்து வட்டிக்காரர்கள்ட்ட இன்றைக்கி அதிகமாக வட்டியில் மாட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த ஆட்டோ கால் டேக்ஸி ஓட்டுநர்கள் தான் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஏன்னா சரியான கட்டண நிர்ணயம் இல்லை நாங்கள் ஏற்கனவே அமைச்சர் அவர்கள்டே சொன்னோம் இது ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுறது ஒரு கமிட்டி போட்டாங்க அந்த கமிட்டியினுடைய அப்போது தலைவராக இருந்த இணை ஆணையர் சிவக்குமரன் அவர்கள் இன்னைக்கு கூடுதல் ஆணையராக ஆயிட்டார் அப்போ அவங்களுக்கு சம்பள உயர்வு அந்த கூட்டத்தை நடத்த அதிகாரிக்கு சம்பள உயர்வு வருது ப்ரொமோஷன் வருது எல்லாமே வருது ஆனா எங்களுக்கு அந்த விஷயத்தை இன்றைக்கு வரைக்கும் அரசு நிறைவேற்றி கொடுக்கலாம் இதில் என்ன கொடுமைன்னா நீதிமன்றமே இந்த மீட்டர் கட்டணத்தை சரி பண்ணி கொடுங்க மாற்றி அமைங்க அப்படின்றது நீதிமன்றமே சொல்கிறாங்க உயர் நீதிமன்றமே மாண்புமிகு உயர் நீதிமன்றமே ஒரு மூன்று முறை சொல்லிடுச்சு அப்படி சொல்லி ஏன்னா ஒரு விஷயத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது இல்லை பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லலாம் பரவாயில்ல அதையும் இந்த அரசு என்ன பண்ணல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டுகொள்ளலை ஏன்னா அரசுக்கு நீதிமன்றத்தின் வாயிலாகவும் தடை இல்லை அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இப்போ கால் டாக்ஸி ஓட்டுநர்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது அதில் மிக முக்கியமானதாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கிய பிரச்சனையாக முப்பது வரைக்கும் கமிஷன் எடுக்கிறாங்க இதில் குறிப்பிட்டு இந்த ஓலா ஊபர் நிறுவனங்கள் ரெண்டுமே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கமிஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டின்ற பேரில் எடுத்து அதை அரசாங்கத்துக்கு அவங்க ஒழுங்காக கட்டுறதும் கிடையாது அதில் பல்வேறு குளறுபடிகள் நடக்குது இதே பார்த்தீங்க அப்படின்னா ரேப்பிட்டோ நம்ம யாத்திரி டாக்ஸினா இந்த நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாஸ் மாடல் அப்படின்ற முறையில் எங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா அல்லது ஒரு எழுபத்தஞ்சு ரூபா நிறுவனங்கள் ஏற்ற மாதிரி சின்ன வேறுபாடு அப்போ வாடிக்கையாளர்கிட்ட நாங்கள் என்ன பணம் வாங்குகிறோமோ இப்போ நீங்கள் வாடிக்கையாளர்களால் வரும்போது அந்த பணம் நேரடியாக எங்கள் பாக்கெட்டுக்கு வருது இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டு இதே போன்ற நம்ம ரேப்பிடோலையும் சரி நம்ம யாத்திரையும் சரி டேக்ஸினாலும் சரி வாடிக்கை ஆலர்த்த போறோம் அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் வந்தால் கூட எங்களோடய கியூஆர் கோடு தான் ஆட்டமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகும் இப்போ நீங்கள் வரீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம் அந்த ட்ரிப்பு முடிச்சனே எங்களுடைய கியூஆர் கோடு எங்கள் வங்கிக்கு வரக்கூடிய பணத்துக்கு தான் ஆகும் இதே ஓலா ஊபர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய வங்கி கணக்கில் வாங்கி அதை வந்து என்ன நீங்கள் கொடுத்தீங்கன்னு தெரியாது எங்களுக்கு என்ன வரும் அப்படின்றது கரெக்டாக சொல்ல மாட்டாங்க மறைமுகமாக அதில் மிகப்பெரிய அளவில் என்ன பண்ணுறாங்கன்னா திருட்டுத்தனம் பண்ணுறாங்க ஆன்லைன் பேமெண்ட்டை நிறையா டிரைவர் நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட்னால டிரைவர்ஸ் எடுக்கிறதுக்கு எடுக்காமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் இதுதான் இத்தகைய சூழ்நிலைகளில் கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் அந்த மிக முக்கியமான ஒரு கோரிக்கை அரசு வந்து எல்லாரையும் இந்த கால் டேக்ஸி நிறுவனங்கள் அக்ரிகேட்டர் சட்டத்தின்படி எல்லாரையும் அழைத்து பேசி குறிப்பா இந்த ஓலா ஊபர் எல்லா நிறுவனங்களையும் அழைத்து பேசி நம்ம யாத்திரை உட்பட எல்லாம் ஆப் இருக்கக்கூடிய நிறுவனங்களை அழைத்து பேசி ஒரே மாதிரி இந்த சாஸ் மாடல் ஓட்டுநர்கள்ட்ட இன்றைக்கி பேர் ஆதரவு இருக்கக்கூடிய இந்த முறையை கொண்டு வரணும் இப்போ ஆட்டோக்கே பாத்தீங்கன்னா ஓலாலையும் ஊபர்லேயும் அஞ்சு டாக்ஸ் எடுக்கிறது கிடையாது அவங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா தான் வாங்குறாங்க சாஸ் மாடலில் அப்போ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள்ட்ட மட்டும் நீங்க ஏன் இருபத்தஞ்சிலேருந்து இருந்து பர்சன்டேஜ் கமிஷன் எடுக்கிறீங்க கூடுதலா என்ன பண்றீங்க ஒரு அஞ்சு சதவீதம் டேக்ஸ் எடுக்கிறீங்க இந்த வேறுபாடு அந்த நிறுவனங்களே பண்றாங்க அந்த ஓலா ஊபர் நிறுவனங்களே பண்றாங்க இந்த விஷயத்தையும் சரி பண்ணணும் இதனால ஓட்டுநர் தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க போர்ட்டல் நிறுவனம் இன்னைக்கு போக்குவரத்து துறையில என்ன புகார்களை அளித்தாலும் எடுக்கிறது இல்லை கர்நாடக மாநில பதிவெண்களை கொண்ட சரக்கு வாகனங்களை வச்சு இங்க ரன் பண்றாங்க ஓவர்லோடு ஏற்ற சொல்லி போர்ட்டல் நிறுவனம் கட்டாயப்படுத்துது இதெல்லாம் புகார் கொடுக்குறோம் அந்த வண்டிகளை குடித்து ஃபைன் போடக்கூடிய போக்குவரத்து துறை கார்பரேட் நிறுவனங்கள் என்ன செஞ்சாலும் சரி அதை கண்டுக்கிறதே இல்லை இது குறித்த புகார் கொடுத்துருக்கோம் அதை பற்றி எந்த வித விஷயங்களையும் நடவடிக்கை எடுப்பதில்லை அதே போல் பல்வேறு இடங்களில் ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கு ஆட்டோன்றது ஒரு அவசரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆம்புலன்ஸ் அளவுக்கு பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனம் ஆட்டோ இன்றைக்கு நூற்றி எட்டு போய்கிட்டு இருக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே பிரசவத்திற்கு இலவசம் அப்படின்னு ஆட்டோக்களுக்கு பின்னாடி எழுதியவர்கள் இந்த ஆட்டோ தொழிலாளர்கள் எத்தனையோ இந்த கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் கூட மக்களுக்காக நாங்கள் அந்த பணிகளை செஞ்சுருக்கிறோம் அப்படி இருக்கும்போது இந்த ஆட்டோக்கள் ஒரு அவசரத்துக்கு போகும்போது ஏதாவது சின்ன இடங்களில் கூட லைனை தாண்டிட்டாங்கன்னு ஃபைன் போடுறது ஒரு நாளைக்கு ஒரு ஃபைன் போட்டால் கூட பரவாயில்ல ரெண்டு மூணு ஃபைன் போடுறது அவங்க வண்டியை போயிட்டே இருக்கும்போது நோட் பண்ணிடுறாங்க டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபைன் போட்டு விட்டுறாங்க அதுக்கு சில நேரங்களில் உரிய ஆதாரங்களும் கொடுக்கறது இல்லை வண்டியை நோட் பண்ணி போட்டு விட்டு போயிடுறது எங்கேயாவது ஒரு தெரு முனையில் வண்டி நிற்கும் அவங்க வீடே அங்கே தான் இருக்கும் உள்ள நீங்க அதை போட்டோ எடுத்துட்டு போயிட்டு நாலு நாள் கழிச்சு வண்டி ஃபைனு நோ பார்க்கிங் ஃபைனு ஆதாரங்கள் இல்லாமல் விதிக்கப்படக்கூடிய இந்த ஆன்லைன் அபராதங்கள் கைவிடணும் மிகப்பெரிய சிக்கல் ஆட்டோ சாதாரண அவர்கள் படிக்காதவங்க பலர் வந்து நீங்க ஒரு ஸ்லிப் என்ன பண்றீங்கன்னா வேகனில் அப்டேட் பண்ணிடுறீங்க அதை எங்களால் யாருக்கிட்ட திருப்பி முறையிடணும் இது வந்து தப்பா போட்டிருக்காங்க அப்படின்றத யாருக்கிட்ட முறையிடணுன்றதே கிளாரிட்டியே இல்லை நீங்க மின்னஞ்சல் அனுப்புங்கன்றாங்க ஒரு ஆட்டோ தொழிலாளி சாதாரண ஆட்டோ தொழிலாளி எப்படி மின்னஞ்சல் அனுப்புவாங்க இந்த முகவரிக்கு இந்த ஆணையருக்கு இந்த குறிப்பிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கடிதம் எழுதுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல ஒரு கடிதம் எழுதி பண்ண முடியும் அந்த மாதிரி இந்த ஆன்லைன் அபராதம் இருந்துச்சுட்டா தலையெழுத்து கட்டி ஆகணுன்ற சூழ்நிலை இருக்கு அதில் உண்மை நியாயம் இருந்தா கூட ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்டுறாங்க ஒரு நாள் வாழ்வாதாரம் அழிஞ்சிருது அதை கேட்க அலையணும்னா கூட நாங்கள் நாலு நாள் அஞ்சு நாள் அலைய வேண்டியது இருக்கு இந்த ஆன்லைன் அபராதத்துக்கு போக்குவரத்துறையில் கேட்டால் எங்களுக்கு தெரியாதுன்றாங்க டிராஃபிக்கில் கேட்டால் எங்க போட்டாச்சுங்க இந்த ஒரு தூரம் கட்டுங்கன்றாங்க பல அதிகாரிகள் இப்படியே பண்ணுறாங்க சில இடங்களில் தப்பு இருக்குன்னா நான் வேணா கட்டிடுறேன் இந்த ஃபைனன்னு சொல்கிறாங்களே தவிர ஒரு தவறு நடந்திருக்குன்னா அதை திருத்துவதற்கான வழிகள் இல்லாமல் தான் இந்த சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்குது அதையும் வந்து சரி பண்ணணும்